Week of shoot.
அதுதான் சார் என்னோட அடுத்த கேள்வி. இவங்க மூணு பேருக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஷூட் எப்படி மறைச்சிட்டு சிரிச்சு?
அவங்களே இல்ல இல்ல அவ அவங்களே வழியெல்லாம் மறைச்சிட்டு நல்லா பேசுனா மட்டும் ஞாபகப்படுத்தினா என்ன பண்றது?
திருப்பி ஞாபகப்படுத்துறியாமா சொன்னோன்னே கை ஆட ஆரம்பிச்சிட்டு
சார், ஆக்சுவலி நான் மூணு ஆக்டர்ஸ் கேட்கறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் சார் கேட்கிறேன்.
ஆமா,
Sir, how was the first week of shoot?
இல்ல இல்ல இவர் ஒரு ஏழு நாள் அடிச்சாருங்க. சார் நான் நினைச்ச மாதிரி இல்ல, நாம வேணா பிரேக் பண்ணிட்டு மறுபடியும் பேசிக்கலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, ஒண்ணும் வேணாம், எனக்கு ரெஸ்ட் இருக்கு.
ஸோ எங்களை வச்சு பண்ணிட்டாரு.
அதனால அவரும் நினைச்சு போனது வேற, பட் ரொம்ப இழுத்துருச்சு. இவங்க மாளவிகா சொல்றப்ப நான் படம் பார்த்தோன்னு அதான் ரியலைஸ் பண்ணேன். நம்ம வடிவேலு அண்ணன் டைலாக் தான், எவ்வளவு அடி வாங்கினாலும் நல்லவே சொல்லிட்டாங்க, அவ்வளவு அடி விழுந்திருக்கு.
No, actually, you know what? fifty percent, see, for actors, fifty percent என்னதான் நீங்க ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட் போட்டாலும் fifty percent is what a director, writer writes for you.
Yeah. Yeah.
So அந்த ரைட்டிங் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க மனசுல இருக்கும். நீ என்ன கேரக்டர் அவர் எவ்வளோ உண்மையா எழுதியிருக்காரோ அதுதான் மனசுல நிற்கும். அதோடைய அலங்காரம் தான் அவங்க பண்ற ஹார்ட் ஒர்க்லாம். ஏன்னா விக்ரம் சார்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவார், எல்லா படத்துலையும் வெயிட்டை குறைப்பாரு, இதை பண்ணுவார், அதை பண்ணுவாரு.
Yeah.
நமக்கே கஷ்டமா இருக்கும், என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்றாரு. ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன்.
யாராவது சாப்பாடு கேட்பாங்க.
நானே சொன்ன ஒரு வாட்டி, சார் ஏன் சார் இப்படிலாம் பண்றீங்க, உங்க ஹெல்த் எல்லாம் ஏன் சார் இப்படி பண்றீங்க? நம்ம தங்கலான் பூஜையில சொன்னேன், அவ்வளோ பண்ற உழைப்பு உங்களுக்கு கேரக்டர் சரியா இருந்தால்தான் ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும்.
Yeah.
அது வந்து தங்கலான்ல இவங்க மூணு பேருக்குமே பயங்கரமா அமைஞ்சிருக்கு.
Not only மூணு பேர், every character
Everyone, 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 all of them.
Every character, every character.
So that, you know, it falls in place in only few scripts. I think Thangalaan is one of those.
One of those. Yeah.
G V darling சொல்றப்ப ஒண்ணுதான் ஞாபகம் வந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் அண்ணனை போய் மீட் பண்றோம், நானும் ரஞ்சித் சாரும் போய் விக்ரம் அண்ணா வீட்டுல மீட் பண்ணிட்டு இவர் ஒரு டைம் லைன் சொல்றாரு, த்ரீ மந்த்ஸ்ல நாம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார், எனக்கு த்ரீ மந்த்ஸ் வேணும். நான் வெளியே வந்தோன்னே வான் பண்றேன், மத்த ஹீரோ மாதிரி நினைச்சுக்காதீங்க, இப்ப இருந்து ஆரம்பிச்சிருவாரு, தயவு செஞ்சு கரெக்டா சொல்லணும். இல்ல சார் முடிச்சிடலான்னாரு.
ஆனா அந்த போட்டோல கூட பார்த்தாங்க மூணு பேர்
ஆமாண்ணா ஃபர்ஸ்ட் டே, ஆமா எவிடன்ஸும் இருக்குண்ணா.
மூணு பேரும் குண்டா.
சோ
மூணு வருஷம் மூணு மாசம் பிறகு
த்ரீ மந்த்ஸ் கழிச்சு போறோம்.
He was ready.
எதுக்கு போறோம்னா மறுபடியும் ஒரு ரெண்டு மாசம் வேணும்னு டைம் கேட்கறதுக்கு போறோம். நான் போறப்பே சொன்னேன் செத்தோம் நம்மன்னு சொல்லிட்டு நான் பயத்திலே போறேன். பட் இவர் என்ன நினைச்சு வந்தாருன்னு தெரியல. நாங்க எங்க அண்ணனை பார்த்துட்டு வந்தோமோ அன்னைக்கு இருந்து ஒரு சின்ன ஒரு சென்டிமீட்டர் கூட முடிய கட் பண்ணல. மூணு மாசம் அப்படியே இருந்ததுல இருந்து டுவெண்ட்டி டூ கேஜிஸ் குறைஞ்சு வந்திருக்காரு. முடியெல்லாம் வளர்த்தி நான் செத்தோண்டா இன்னைக்கு டைம் வேணும்னு சொன்னா, ஏன்னா அப்படியே ஷ்ரிங்க் ஆயிட்டாரு, கம்ப்ளீட்டா ஷ்ரிங்க் ஆகி.
Yeah.
எனக்கு தெரியும் அந்த ஒரு மூணு மாசத்துல நீங்க அவ்வளவு குறையணும்னா எவ்வளோ ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி உள்ள போய் ரெண்டு பேருக்கும் அல்ல இல்ல உள்ள போய் உட்காந்துட்டு எப்படியோ டெலிவர் பண்ணிட்டு போயிட்டாரு இவரு.
உடனே கட் பண்ணிட்டாரு. என்ன ஷாக் ஆயிட்டேன், என்ன உடனே முடியல கட் பண்ணிட்டாரு, மீசையில கட் பண்ணிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டாரு. அப்புறம் சார் சார் ஏன் சார் அப்படின்னு இல்ல இல்ல வந்தோம்.
வந்துட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாள் பிறகு வந்தாரு, பார்த்தா எல்லாம் cut. Why did you cut? I said, I just felt like cutting.
முடியாதும்மா, ரொம்ப நம்மளுக்கே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது.
ஆமா சார், இவர் மெனக்கெடல் ரொம்ப ஜாஸ்தி சார். நான் ஐ திரைப்படத்தோட ப்ரொமோஷன்ஸ்ல நான் இருந்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவர் இத்தினூண்டா வந்தாரு, எல்லாரும் விக்ரம் சார் வராரு, விக்ரம் சார் வராரு, அவர் வந்துட்டாரு ஸ்டேஜுக்கு, யாருக்குமே தெரியல, அவ்வளவு மெனக்கடல் அவருக்கு. How do you go through that? I mean, what what kind of preparation goes into becoming ஒரு ஒரு கேரக்டர்? இப்போ தங்கலான் அப்படின்னு ஒரு கேரக்டருக்கு வரீங்க, அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்றீங்களா? ஃபர்ஸ்ட் மன அளவுல பண்ணோம் சார், அதுக்கப்புறம் தான் உடல் ரீதியா. நான்லாம் மன அளவுல இருபது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் மன அளவுல பண்ணி நம்ம உடல் ரீதியாக மாறணும்னா what goes into that? First is சாரோட ஒரு அந்த inspirational speech, and then what happens?